இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இலுப்பூர் ஒரு கிராமம் இருக்குதுங்க. அந்த கிராமத்தில் உள்ள தூய அருள்மிகு கன்னி வெள்ளை மரியாள் அவங்களுடைய திருக்கோயில். இது வந்து அவங்க ஒரு வேத சாட்சி. அவங்களுடைய கல்லறையில் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து நிறைய அற்புதங்கள் நடக்குது. மக்கள் வந்து போய் விரும்புகிற எல்லா காரியங்களும் நடக்குது அப்படின்ட்டு மக்கள் ரொம்ப ஆர்வமாக வராங்க. இது வந்து இங்கே நற்கருணை பேழை இல்லாமல் இருந்தது. அது வந்து அங்கே உள்ள பங்கு தந்தையினுடைய முயற்சியினால் புதிதாக இந்த நற்கருணை பேழை வந்து அங்கே வந்து ஸ்தாபிக்கப்பட்டு உள்ளது. இப்போ இங்கே வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் 8:30க்கு திருப்பலி நடைபெறுகிறது. அப்புறம் குறிப்பாக முதல் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து 11:30க்கு திருப்பலி இருக்கும். திருப்பலியோடு சேர்த்து எண்ணெய் பூசுதல், அப்புறம் நற்கருணை ஆசீர்வாதம், ஜெப வழிபாடு மூன்றும் நடக்கும். அதில் வந்து சிறப்பாக கலந்து கொண்டு நம்ம தேவைகளை வந்து அந்த தூய அருள்மிகு கன்னி வெள்ளை மரியாள் அவங்ககிட்ட நம்ம வேண்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். போன வீடியோ நான் போட்டிருந்தேன். என்னுடைய வாய்ஸ் வந்து கிளியரன்ஸாக இல்லைங்கிறனால திரும்பியும் இதை ரிப்பீட் பண்ணுறேன். ஆமாம், நீங்கள் வந்து போய் கண்டிப்பாக தூய கன்னி வெள்ளை மரியாளில் போய் பார்த்துட்டு அங்கே உள்ள நற்கருணை நாதரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள் நடக்கும், நல்லதே நடக்கும். இறைவனையும் நம்ம வாழ்க்கையில் நினைப்போம், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.